வணக்கம் ஜேஜே, உங்கள் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன். ஆன்மீகம் வேறொரு கண்ணோட்டத்தில் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எனக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருக்குது, அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும். கர்மா படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னா நாம் ஏன் கோயிலுக்கு போகணும், சாமியை கும்பிடணும்? எல்லாமே கர்மா படியே நடக்கட்டும்னு விட்டுடலாமே.
நல்ல கேள்வி. கர்மாப்படி எல்லாமே எல்லாருக்குமே அப்படித்தான் அது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஏன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்? ஒரு மனிதன் கர்மா பிரகாரம் அவன் வாழ்க்கையில எல்லாமே நடக்குது, சரிதான். ஆனா அந்த கர்மா என்னவா இருக்கு? அது ஒண்ணு பாவ கர்மாவா இருக்கும், இல்லாட்டி புண்ணிய கர்மாவா இருக்கணும். அதிகபட்சம் நம்மளோட செயல்பாட்டுகள்ல பாவ கர்மா இல்லாமல் புண்ணிய கர்மா மட்டுமே இருக்கிற மாதிரி நம்ம அமைச்சுக்கணும் நமக்காக. அப்ப நம்மளை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கும் பொழுது, இல்ல நம்மளை சுத்தி தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத வெளியில இருந்து வர்ற விஷயங்கள் அதிகமா இருக்கும் பொழுது, நம்ம கண்டிப்பா தவறான ஒரு சில விஷயங்களை செய்யற சூழ்நிலை நமக்கு வந்துடும். அப்ப இந்த பாவக்கர்மா இல்லாம புண்ணிய கர்மா மட்டுமே நம்ம செயல்படுத்திக்கிற மாதிரி சூழ்நிலைகளை நம்ம பார்த்துக்கணும். நம்மளை அறியாமையே தேவையில்லாத செயல்பாட்டுகளுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சிடுவோம். பாவக்கர்மா இல்லாமல் புண்ணிய கர்மா மட்டுமே நம்ம சேர்த்திக்கிட்டு வரும் பொழுது நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கும், எதிர்கால சந்ததிகள் நல்லா இருக்கும். நம்மளோட ஃபியூச்சரே அடுத்த பொறப்பா இருந்தாலும் இல்லை இந்த பொறப்புலையா இருந்தாலும் நல்ல விடையா அமையுங்கிறது தான் விதி. விதியை மதியால் வெல்லலாம்னு ஒரு பழமொழி இருக்கு. அதனோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, நம்ம ஆல்ரெடி வாங்கிக்கிட்டு வந்திருப்போம் ஏகப்பட்ட விதி, போன பொறப்பு, நம்ம பரம்பரையோட கர்மா, இதெல்லாமே நம்ம விதி தான். நம்ம ஏகப்பட்ட விதிகளை நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். இப்ப இந்த பொறப்புல நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற செயல்பாடுகளும் நம்மளுடைய விதியில தான் வந்து அடங்க போகுது. அப்ப இந்த பொறப்புல நம்ம செய்யற கர்மாவும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பகுதியா அது இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த காலத்துல நம்ம செய்யற கர்மாவை சரியா செய்யணும்ல, இந்த காலத்துல நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற செயல்பாடுகளை நல்லதா இருக்கணும்ல, பாவங்கள் சேராம புண்ணியத்தை சேர்த்திக்கணும்ல. அது எப்படி ஒரு தனி மனிதனால, ஒரு செயல் வடிவத்துல இருக்கிற மனிதர்கள், தொழில இருக்கிற மனிதன், குடும்பத்துக்குள்ள இருக்கிற மனிதன், ஏதாவது ஒரு செயல்ல பாவங்கள் வந்து சேர்ற சூழ்நிலை வந்துடும். அப்ப அதுல இருந்து நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும். நம்மளுடைய கர்மாக்கள் இனி நம்ம அமைக்கும் கர்மாக்கள் சரியா அமையணும் அப்படிங்கறதுக்காகத்தான் நம்ம கோயில்கள்ல தேடி போற சூழ்நிலை வருது. முதல்ல இருந்த கர்மா நம்மளைய கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதும் சரி, அடுத்து நம்ம செய்ய போற கர்மாக்கள் நல்லதா மட்டுமே அமையணுங்கிற நோக்கம் இருக்கிறவங்களும் சரி, அது கோயிலுக்கு போகும் பொழுதுதான் அதிகமா நடக்குது. அதனாலதான் கர்மா பிரகாரம் ஒருத்தனுடைய வாழ்க்கை அமைஞ்சாலும் அவன் கோயிலை தேடி போகிறான்.
குலதெய்வம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய வழிகளில் முயற்சி செய்தும் உண்மையான தெய்வத்தை கண்டுபிடிக்க முடியல. இதனால் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த ஃபேமிலி எல்லாம் எந்த மாதிரியான கடவுளை கும்பிட்டா இந்த கஷ்டத்துலேருந்து வெளிவரலாம்?
அதாவது குல தெய்வத்துக்கு நிகரான ஒரு தெய்வம் இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. குல தெய்வம்னா அது குல தெய்வம் மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கு நிகரா வேற எந்த தெய்வமுமே இருக்காது. ஆனா இந்த தமிழ் கடவுள் முருகனை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே இந்த தமிழ் கடவுள் முருகன்கிறவர் ஒரு குலதெய்வமா விளங்குறார். தமிழர்களை காப்பதற்கு அவர் ஒரு முக்கிய பொறுப்பு. அதனாலதான் குலதெய்வம் தெரியாதவங்க முருகனை குலதெய்வமா நினைச்சு கும்பிடுங்கன்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வத்தை ஈடுகட்டுற அளவுக்கு வேற தெய்வங்கள் கிடையவே கிடையாது. ஒரு மனிதனுக்கு குலதெய்வம் தெரியலனா அதுதான் சாபம், தெய்வ சாபம். இல்ல ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் ஒரு தலைக்கட்டுக்கு முன்னாடியோ ரெண்டு தலைக்கட்டுக்கு முன்னாடியோ குலதெய்வ சாபம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நாங்க பிரசன்னம் போட்டு கண்டுபிடிச்சுக்குவோம், சாமி கேட்குற இடத்துல போய் கண்டுபிடிச்சுக்குவோம், இப்படி நிறைய பேர் நிறைய இடத்துக்கு போறாங்க. ஆனா எத்தனை இடத்துக்கு போனாலும் எங்க போனாலும் அந்த குலதெய்வம் மனசு வைக்காம நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த குலதெய்வம் உத்தரவு கொடுக்கணும், அந்த குலதெய்வம் மனசு இறங்கணும். அது அதனுடைய காலம் அது எடுக்கத்தான் செய்யும். நம் செய்திருந்த பாவமோ இல்ல நம்ம வாங்கியிருக்கிற சாபமோ அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை அனுபவிச்சுதான் ஆகணும்ன்றது விதி. ஆனா அதே பரம்பரையில இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு திருப்பி எல்லாருக்கும் அந்த குலதெய்வத்தை காமிச்சு கொடுக்கறதுக்குன்னே ஒரு பிறப்பு எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள்னால மட்டும்தான் அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும். அந்த குலத்துக்கே ஒரு தெய்வத்தை உருவாக்கவும் முடியும். அப்ப குலதெய்வம் தெரியாமல் வேற எந்த கோவில்ல போய் கும்பிட்டாலும் நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் நீங்குது அப்படின்னா அது சாத்தியமில்லாத விஷயம். குலதெய்வம் செஞ்சு கொடுக்கிற மாதிரி எந்த தெய்வமும் செஞ்சு கொடுக்க முடியாது. பெத்த தாய் பார்க்கிற மாதிரி மற்ற தாய்னால பார்க்கவே முடியாது. அப்ப குலதெய்வன்றது ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வம் தெரியாமல் போறதுக்கும் அந்த குலதெய்வத்தினுடைய சாபம் தான் ஒரு காரணமா இருக்கும். அது காலப்போக்குல காலம் வரும் பொழுது அது காமிச்சு கொடுத்துரும் நமக்கே. இதாண்டா தெய்வம், இதுதான் உனக்கானது, இதான் உன் விதி அப்படின்னு அது நமக்கு நேரம் வரும் பொழுது அது தானாவே நம்ம கிட்ட வந்து நிற்கும்.
வசதி இருக்கிறவங்க சாமிக்கு விலையுயர்ந்த புடவை, நகை, பூக்கள், அனைத்து வகையான அபிஷேகம் இதெல்லாமே பண்ணுறாங்க. இதே வசதி இல்லாதவங்க இதெல்லாம் பண்ணணும்னு மனசில் ஆசை இருந்தாலும் பத்தி சூட மட்டும்தான் நம்மளால் வாங்கி கொடுக்க முடியுதே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்கும். இந்த ரெண்டு பேரில் பலன் யாருக்கு அதிகமாக கிடைக்கும்?
நல்ல கேள்விதான் இது, மக்களுக்கு பயனுள்ள கேள்வி.
அதாவது நீங்க எவ்வளோ அதிகமாக பணம் செலவு பண்ணி லட்சக்கணக்கில் போட்டு பட்டு சேலை எடுத்தாலும் சரி, 50 பவுன் 100 பவுன் நீங்கள் நகை வாங்கி போட்டாலும் சரி, பூவாலேயே மொத்த உருவத்தையும் அந்த தெய்வத்தோட உருவத்தை பூவாலேயே நீங்கள் அலங்காரம் பண்ணி இருந்தாலும் சரி, ஒரு சூடம் பத்தி பருத்தி வச்சாலும் சரி, உங்களுடைய உண்மையான பக்தியைத்தான் அந்த தெய்வம் கவனிக்கும். அந்த தெய்வம் அதை மட்டும்தான் பார்க்கும். அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு பூக்கள், இவ்வளவு அலங்காரங்கள், இவ்வளவு செலவு பண்ணி ஒரு தெய்வத்தை அலங்காரம் பண்றாங்க? அப்படியே கல்லோட நிக்க வச்சிருந்தா எல்லாம் வந்து சூடத்தை பருத்தி மட்டும் பருத்தி வச்சு போட்டு சாமி கும்பிட்டு போலாம்ல அப்படின்ற கேள்வியும் அடுத்து நீங்க கேட்பீங்க. அவ்வளவு அலங்காரங்களும் அவ்வளவு அழகா அந்த தெய்வத்தை வடிவமைக்கிறவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அதிகப்படியான பேர் நான் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன் அந்த சாமிக்கு, நான் அவ்வளோ என்னாலதான் சாமி இவ்வளோ அழகா இருக்கு, நான் தான் போய் முன்னாடி நிற்பேன், நான் தான் போய் கருவறைக்குள்ள நிற்பேன், நான் தான் போய் மணி அடிப்பேன், நான் தான் போய் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்ல தான் கோயிலுக்குள்ள வர்றாங்க. பட் அதுக்கெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. தெய்வம் அதுக்கெல்லாம் பக்கத்துலையும் கூட அண்டாது. நீ வேணா தெய்வத்து பக்கத்துல தேடி போகலாம், ஆனா தெய்வம் உன் பக்கத்துல தேடி நிக்காது. நீங்க செய்யற அலங்காரம் அந்த தெய்வத்தை அழகா நான் பார்க்கறேன், அவ்வளோ அம்சமா அந்த தெய்வத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நீங்க அதை செய்யணும். அவ்வளோ அழகான அலங்காரத்தை அந்த தெய்வத்துக்கு நீங்க பண்ணி வச்சிருக்கும் பொழுது, ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு ரொம்ப எளிமையானவங்க ஒரு சூடம் பத்தி பருத்தி வச்சு அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை அந்த தெய்வத்துக்கு கொடுத்து அவங்க அந்த சுவாமியை கும்பிடும் பொழுது அந்த அலங்காரத்தை பார்த்த உடனே அவங்க அப்படியே மெய் மறந்து மெய் சிலிர்த்து நிற்பாங்க. இப்படி பல பேர் அந்த அலங்காரத்தை பார்த்து மெய் மறந்து மெய் சிலிர்ந்து நிற்கும் பொழுதுதான் நீங்க பண்ண அலங்காரத்துக்கு ஒரு அர்த்தமே இருக்கு. நீங்க மட்டும் அந்த அலங்காரத்தை பார்க்கணும்னு அலங்காரம் பண்ணியிருந்தீங்கன்னா அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. வர்ற மக்கள் அந்த அலங்காரத்தை பார்த்து பா என்ன அழகா இருக்கு அந்த தெய்வம் அப்படின்னு அவங்க அப்படியே மனசுக்குள்ள குளிர்ந்து போய் நிற்கும் பொழுது அந்த தெய்வத்துக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு இணைப்புரியா பற்றும் இருக்கும் உங்க மேல. அதுதான் உங்களுடைய உண்மையான அருள். அது அல்லாம நீங்க எவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ணி அந்த தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணி நீங்க மட்டும் தனியா பார்த்துட்டு போறதோ, இல்ல உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் அதை தனியா தரிசனம் பண்ணிட்டு போறதுனால மட்டும் உங்களுக்கு அருள் கிடைச்சிடாது. வரும் மக்கள், வரும் பக்தர்கள் அந்த அலங்காரத்தை பார்த்து அவங்க வெறும் சூடம்பருத்தியே கொடுத்திருந்தாலும் அந்த அலங்காரத்துல மெய் மறந்து அந்த தெய்வத்து மேல பக்தியை காமிக்கும் பொழுது அந்த தெய்வம் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருள் அள்ளி கொடுக்கும். அப்பத்தான் நீங்க எவ்வளோ செலவு பண்ணி இருந்தாலும், எத்தனை லட்சம் செலவு பண்ணி இந்த தெய்வத்தை அலங்காரம் பண்ணியிருந்தாலும் அதற்கான புரோஜனம்னு ஒன்று இருக்கும். அதனுடைய அருள் தான் ரொம்ப அதிகம் உங்களுக்கு.